வணக்கம். இந்த வீடியோவில் Tech Mahindra N S E cash செக்மெண்ட்டில் பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் ஜூன் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம். இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு. இது ஃபஸ்ட்டு இது இப்போ என்னென்னா ட்ரெண்டு பற்றி தெரிஞ்சுக்கணும். இது ஆக்சுவலாக நேற்ற கேண்டில் படி நேற்ற கேண்டில் செக் பண்ண என்னுடைய ஃபார்முலா படி இது மேலே போயிருக்கணும். ஆனால் இது கீழே இறங்குது, இது கீழே இறங்குது. சரி, இது இறக்கமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இது வந்து எப்படின்னா டூ வே ட்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது இன் இன்னைக்கு கேண்டில் என்னுடைய ஃபார்முலா படி இரண்டு நிலைகளுமே சாத்தியம், இரண்டு ட்ரெண்டுமே சாத்தியம், டவுன் ட்ரெண்டும் சாத்தியம், அப் ட்ரெண்டும் சாத்தியம். சரி சரி என்ன நிலைகள்னு பார்த்துருவோம். இப்போ ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா ட்ரெண்டு சைடர் இதுக்கு மேலே வர்த்தகமாச்சுன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொன்று வரை போக வாய்ப்புண்டு. அதே சமயம் இதற்கு கீழே வர்த்தகமானால் இது என்னன்னா இந்த ஃபைவ் டே மூவிங் ஆவரேஜ் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு பர கரெக்டாக இங்கே பவுன்ஸ் ஆகிருக்கு. ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு மற்றும் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு வரை விழ வாய்ப்புண்டு. அப்புறம் இங்கே விழுந்து இங்கே இப்படி ரீபவுண்ட் ஆகணும். இதுதான் எதிர்பார்ப்பு. ஸோ நிலைகள் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொன்று மேலே, கீழே வந்து ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தேழு, இதுதான் சப்போர்ட் லெவல்ஸு. சரி, இப்போ ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொன்று கடந்ததுன்னு வச்சுக்கோ, அப் ட்ரெண்டு ஸ்டார்ட் ஆயிரும். எது வரையும் போகும்னா ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றேழு வரையும் போக வாய்ப்புண்டு. அதே சமயம் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழை உடைத்தால் இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு வரை விழ வாய்ப்புண்டு. அதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறவாமல் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்களது யூடியூப் சேனலை பார்த்தீங்கன்னா இப்போ இதில் அதாவது யூடியூப் டாட் காமில் யூடியூப் டாட் காமில் போய் அட் தமிழ் ஸ்டாக் வீடியோஸ்ன்னு போட்டிங்கன்னா இது மாதிரி எங்களுடைய தமிழ் பங்குச்சந்தை நிலவரங்கிற இந்த எங்களுடைய யூடியூப் சேனல் வந்துடும். அதில் தினசரி வீடியோ போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். தவறுகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். திருத்திக் கொள்ள முயற்சி செய்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.